பணக்காரனுக்கு பாதாம், பசிச்சவனுக்கு பனங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அப்படி என்ன இருக்கு இந்த பனங்கிழங்குல? வாங்க ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சீசன் கிழங்குங்க. அப்பப்போ சீசன் டைம்ல தான் இது வந்து கிடைக்கும். மார்கழி மாசம் முதல் மாசி வரைக்கும் பனங்கிழங்கு சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்கள்ல அதிகமாவே பனங்கிழங்கு நம்மளுக்கு கிடைக்கும். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி. வைட்டமின் பி அப்புறம் சி இந்த கிழங்குல இருக்கு. 100 கிராம் பனங்கிழங்குல 87 கிலோ கலோரிகள் இருக்கான். 1 கிராம் புரதம், 21 கிராம் கார்போஹைட்ரேட், 77 கிராம் நீர்ச்சத்து இதுல இருக்கு. பனங்கிழங்குல பாதாமுக்கு இணையான சத்துக்கள் இருக்கு. அதனாலதான் உடல் பலவீனமா இருக்கிறவங்க இந்த கிழங்கை வந்து சாப்பிடுவாங்க. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் கூடுங்க. உடல் எடை மெலிஞ்சவங்க எடை கூடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பனங்கிழங்கு தாராளமா சாப்பிடலாம். இந்த கிழங்கு ஆஸ்டியோபோரோசிஸ், கீழ்வாதம் போன்ற எலும்பு கோளாறுகளை தடுக்கக்கூடியதாமா. ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை நம்மளுக்கு அதிகரிக்கும், ரத்த சோகை தீரும். அதிக நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு சிறந்த மருந்து இந்த உணவு அப்படின்னு சொல்றாங்கங்க இந்த கிழங்கு. அது மட்டும் இல்ல, இந்த கிழங்கு குளிர்ச்சி தன்மை உடையது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கிழங்கு நல்லது. பொதுவாவே மண்ணுக்கு அடியில விளையக்கூடிய கிழங்குகள் வந்து கெடுதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த கிழங்கு சர்க்கரை நோயாளிகள் மிதமான அளவு தைரியமா சாப்பிடலாம். காரணம், அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பனங்கிழங்குல இருக்கக்கூடிய சில சத்துக்கள் இன்சுலின் உற்பத்தியை கூட்ட செய்யுதான். அதனால சர்க்கரை நோயாளிகள் எப்பவாச்சு இந்த கிழங்கை தைரியமா சாப்பிடலாம். பனங்கிழங்குல புட்டு செய்வாங்க, கண்டிப்பா அவியல் செய்வாங்க, வடை பண்ணுவாங்க, பாயாசம் கூட பண்ணுவாங்க, ஏன் தோசையும் சுடுவாங்க, உப்புமா பண்ணுவாங்க. தோசை பாயாசம் சுவைக்கு ஏத்த மாதிரி இன்னும் எத்தனையோ வகைகள்லாம் இதுல செஞ்சு சாப்பிடலாம். ஆனா மருத்துவ பலன்களுக்கு சில வழிகளை பயன்படுத்தி மட்டுமே உணவா எடுத்துக்க முடியும். குறிப்பா பனங்கிழங்க வேக வச்சு சின்ன சின்ன துண்டா நறுக்கி காய வச்சு இடிச்சு மாவாக்கி வச்சுக்கலாம். இல்லாட்டி துண்டுகளாக நறுக்கி வெயில 3 நாட்களுக்கு காய வச்சு அரைச்சு வச்சுக்கலாம். இந்த மாவு மட்டுமே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மளுக்கு கொடுக்குது. இந்த மாவோட கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு தேவையான பலன் கிடைக்குமா. இந்த பனங்கிழங்கோட தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பை பலம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த பனங்கிழங்கு மாவோட பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாவுல கஞ்சி இல்லாட்டி கூழ் செஞ்சு காலையில தைரியமா சாப்பிடலாங்க. ஆனா எப்பவுமே பனங்கிழங்கு செஞ்சா அதுல 4-5 மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம், இந்த கிழங்குல கொஞ்சம் பித்தம் இருக்கு அப்படிங்கறதுனால. அதே மாதிரி பனங்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா சிலருக்கு வாயு தொல்லை வரலாம். அப்படி இருந்துச்சுன்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பனங்கிழங்குல இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால ரத்த சோகையை நீக்கி ரத்த விருத்தியை அதிகரிக்குது. ஆரோக்கியமான உடலை பெறத்துக்கு பனங்கிழங்க சமைக்கிறப்போ அதுல மிளகு சேர்த்துக்கணுங்க. இல்லைன்னா உடல் பித்தம் இன்க்ரீஸ் ஆயிடுமாமா. பொதுவாக பனை மரத்தை கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பனங்காய் மட்டும் இல்லைங்க, பனங்காயோட விதையும் கூட மருத்துவ குணம் வாய்ஞ்சது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.